ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிடாதது ஏன்? annamalai சொன்ன இரண்டு முக்கிய காரணம். டெல்லிக்கு பறந்த தகவல். amithsha கடும் அதிர்ச்சி. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் இணைந்து பாஜக தேர்தலை சந்திக்கப் போகிறது. தற்போது பல முக்கிய கட்சிகளையும் கூட்டணிக்கு கொண்டு வரும் முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் நேற்று தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட மறுத்துவிட்டதாக nayinar nagendran ஒரு தகவல் வெளியிட்டிருந்தார். இது annamalaiயின் ஆதரவாளர்கள் மற்றும் அபிமானிகளுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்தது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்ட annamalai அதையடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் கோவையில் போட்டியிட்டார். இந்த இரண்டு தேர்தல்களிலும் அவர் தோல்வி அடைந்த போதும் கோவை எம்பி தேர்தலில் அதிமுகவை பின்தள்ளி இரண்டாவது இடம் பிடித்தார் annamalai. இதனால் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக வலுவான கூட்டணியை உருவாக்கி கொண்டு களத்தில் இறங்கப் போவதால் இந்த முறை போட்டியிட்டால் annamalai கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவார். தமிழக சட்டமன்றத்தில் annamalaiயின் குரலும் ஒலிக்கத் தொடங்கிவிடும் என்று அனைவருமே எதிர்பார்த்தார்கள். அதோடு annamalai கோவையில் தான் போட்டியிட்ட எம்பி தொகுதியில் உள்ள ஒரு எம்எல்ஏ தொகுதியில் இந்த முறை போட்டியிட தயாராகி வருவதாகவும் தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வந்தன. அதோடு annamalaiயும் கண்டிப்பாக இந்த முறை போட்டியிட வேண்டும் என்பதற்காகவே கோவையில் உள்ள எம்எல்ஏ தொகுதியை தயார்படுத்தி வந்தார். இதற்காகவே கோவையில் ஒரு வீடு எடுத்து தங்கியுள்ள annamalai தன்னை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிய பிறகும் அதிரடியான அரசியலை முன்னெடுத்து வந்தார். ஆனால் இந்த நேரத்தில் annamalai எதிர்பாராத வகையில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது. இப்போது அல்ல, எப்போதுமே நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூறி வந்த அதிமுகவினர் தங்களது கூட்டணிக்கு எந்த கட்சி வருவதற்கு தயாராக இல்லை என்றதும் வேறு வழியே இல்லாமல் டெல்லி சென்று amithshaவுடன் கூட்டணி டீல் போட்டுவிட்டார்கள். அதோடு annamalai எங்களது கட்சியின் முன்னாள் தலைவர்களை கடுமையாக விமர்சனம் செய்கிறார். எடப்பாடி பழனிசாமியையும் விமர்சிக்கிறார். அதனால் அவர் தலைவராக இருந்தால் கூட்டணியில் தேவையில்லாத சலசலப்புகள் ஏற்படும், வேறு தலைவரை மாற்றிவிடுங்கள் என்று அதிமுக தரப்பு amithsha இடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். அதோடு டெல்லி பாஜகவும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இருந்து வந்ததால் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால்தான் அது ஒர்க் அவுட் ஆகும் என்று சொல்லி annamalai இடத்துக்கு நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக கொண்டு வந்தார்கள். ஆனால் இப்படி அதிமுகவுடன் கூட்டணி வைத்தது annamalaiக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. என்றாலும் டெல்லி மேலிடம் எடுத்த முடிவு என்பதால் அதற்கு அவர் கட்டுப்பட்டார். அதோடு annamalaiயை பொறுத்தவரை திமுக அதிமுக என இரண்டு கட்சிகளுமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்தான்.
இவர்கள் யாருடன் கூட்டணி வைத்தாலும் இரண்டுமே ஒன்றுதான். ஆனால் அந்த ஊழல் கட்சியுடன் பாஜக கூட்டணி அமைத்தால் ஊழலற்ற ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதோடு பாஜக தலைமையில் ஒரு தனி கூட்டணி அமைத்தால் மட்டுமே கட்சியை வளர்க்க முடியும். அதோடு பாஜக தலைமையில் ஒரு தனி கூட்டணி அமைத்தால் மட்டுமே கட்சியை வளர்க்க முடியும். அதிமுகவின் நிழலில் நின்றால் ஒருபோதும் நம்மால் வளர முடியாது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை மக்களவைத் தேர்தலில் ஐந்து தொகுதிகளுக்கு மேல் அவர்களை பின்தள்ளி இரண்டாவது இடத்தை பாஜக பிடித்து விட்டதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக தனி கூட்டணி அமைத்தால் தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்துக்கு வந்து விடுவார்கள், அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுவிடும் என்கிற நிலையில்தான் டெல்லி சென்று இவர்கள் கூட்டணி அமைத்தார்கள் என்று தனது கருத்தை வெளியிட்டிருந்தார். அதோடு ஊழல் கட்சியான அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்திருப்பதால் தனக்கு தேர்தலில் போட்டியிட விருப்பமில்லை என்றும் தனது அபிமானிகளிடத்தில் கூறி வந்திருக்கிறார். இதுகுறித்து annamalai மேலும் கூறுகையில், தமிழ்நாட்டில் பாஜகவை முக்கிய கட்சியாக வளர்க்க வேண்டும் என்றுதான் நான் கடுமையாக முயற்சி எடுத்தேன். ஆனால் இப்போது அதிமுகவின் பின்னணியில் சென்றிருப்பதால் நம்மால் வளர முடியாது. தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்தால் அதிமுகவுக்கு ஆபத்து என்றுதான் அவர்கள் இந்த கூட்டணி டீலிங்கை போட்டு உள்ளார்கள். பாஜகவும் தற்போதைக்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து விட்டார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த ஊழல் கட்சியுடன் இணைந்து தேர்தலை சந்திப்பதில் விருப்பமில்லை. அந்த கட்சியின் ஓட்டுகளை பெற்று வெற்றி பெறவும் நான் விரும்பவில்லை. அதனால்தான் தேர்தலில் போட்டியிடும் முடிவை மாற்றிக்கொண்டேன். இதுகுறித்து மாநில தலைவர் nayinar nagendran என்னிடத்தில் சமீபத்தில் கேட்டபோது, திராவிட கட்சிகளுக்கு எதிரான அரசியல் செய்துவிட்டு கடந்த தேர்தல் வரை அவர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை நடத்திவிட்டு இப்போது அவர்களுடன் கைகோர்ப்பதில் எனக்கு துளி கூட உடன்பாடு இல்லை. அதோடு அதிமுக ஓட்டுகளையும் சேர்த்து பெற்று வெற்றி பெறுவதில் ஆர்வம் இல்லை. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான் போட்டியிடப் போவதில்லை என்று தான் கூறிவிட்டதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக தற்போது தமிழக பாஜகவில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புவது யார் யார் என்று ஒரு பட்டியல் எடுக்கப்பட்டு வருகிறது. இதில் பெரும்பாலும் முக்கிய தலைவருக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறார்களாம். ஆனால் இந்த முடிவு குறித்து annamalai ஒரு எதிர்கருத்து வெளியிட்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள். அதில் தமிழக பாஜகவை பொறுத்தவரை அதிமுக போன்ற கட்சியுடன் கூட்டணி வைத்திருப்பதால் முப்பது அல்லது நாற்பது தொகுதிகளில் போட்டியிடுவார்கள். இந்த அத்தனை தொகுதிகளிலும் முக்கிய தலைவர்களை களமிறக்குவார்கள். இதனால் மாவட்ட ரீதியாக கட்சிக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் நபர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காது. அவர்கள் எப்போதுமே தொண்டர்களாக மட்டுமே இருந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இதுவே பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் அதிகப்படியான நபர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுக்கலாம். ஒவ்வொருவரும் தங்களது தொகுதியில் கட்சியை வளர்க்க கடுமையாக உழைப்பார்கள். குறிப்பாக மேல் மட்டத்தில் உள்ள தலைவர்கள் மட்டுமின்றி கீழ் மட்டத்தில் இருக்கும் பல திறமையான நிர்வாகிகளுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கலாம்.
இப்போது அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருப்பதால் அவர்கள் கொடுக்கும் தொகுதிகளை தான் பாஜகவில் இருப்பவர்களுக்கு பிரித்து கொடுக்க முடியும். அதனால் கீழ்மட்டத்தில் உள்ள துடிப்பான தொண்டர்கள் யாருமே அடுத்த கட்டத்திற்கு வளர முடியாது. அதனால் தான் தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்க வேண்டும் என்றால் பாஜக தலைமையில் தனி கூட்டணி என்பதில் நான் உறுதியாக இருந்தேன். இப்படி அதிமுக போன்ற கட்சியுடன் இணைந்து போட்டியிட்டால் நாம் ஒரு நாளும் வளர முடியாது. நம்மை வைத்து அவர்கள் வளர்ந்து கொண்டிருப்பார்கள். இப்போது பதினொன்று புள்ளி ஐந்து ஓட்டுகளை பெற்றுள்ள பாஜக மேற்கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்காது. நாம் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அதிமுக நம்முடன் கூட்டணியை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கான இரண்டாவது இடத்தை பாஜக பிடித்துவிடக்கூடாது என்கிற ஒரே நோக்கத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளார். அவரை பொறுத்தவரை சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதை விட இரண்டாவது இடத்தை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் தான் உறுதியாக இருக்கிறார் என்று தனது கருத்தினை வெளியிட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார் annamalai. இந்த நிலையில்தான் தற்போது பாஜகவில் போட்டியிட விரும்பும் நபர்கள் குறித்த பட்டியல் தயாராகி வருகிறது. அதை ஜே பி நட்டாவுக்கு அனுப்ப போகும் nayinar nagendran தேர்தல் நெருங்கும் போது எடப்பாடி பழனிசாமி இடத்தில் தொகுதி பங்கீடு நடத்த பாஜகவுக்கு கிடைக்கும் தொகுதிகளில் தற்போது பட்டியல் போட்டுள்ள நபர்களுக்கு பிரித்து கொடுப்பார்கள். மேலும் annamalai சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை என்கிற தகவல் amithshaவுக்கு சென்றதை அடுத்து உடனே annamalaiயை தொடர்பு கொண்டு அது குறித்து கேட்டுள்ளார். அதற்கு annamalai, அதிமுக போன்ற ஊழல் கட்சிகளுடன் கூட்டணி வைத்து வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. அது மட்டுமின்றி அடுத்த தேர்தலிலாவது பாஜக தலைமையிலான கூட்டணியை வெற்றி பெற வைத்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று தான் திட்டமிட்டிருந்தேன். ஆனால் அதற்கு இப்போது வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. இனிமேல் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்றுதான் மாறி மாறி வந்து கொண்டிருப்பார்கள். எந்த அரசியலை ஒழிக்க வேண்டும், பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைத்தேனோ அதே திராவிட அரசியல் மீண்டும் தமிழக அரசியலில் முக்கியத்துவம் பெற தொடங்கிவிட்டது. வழக்கம் போல் நாமும் அவர்களது கூட்டணியில் இணைந்து போட்டியிடத் தொடங்கிவிட்டோம். இது பாஜக வளர்ச்சியை பெரிய அளவில் பாதிக்கும் என்று தனது நிலைப்பாட்டை amithshaவிடம் தெரிவித்துள்ளாராம். இப்படி annamalai வெளிப்படையாகவே சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை என்று அறிவித்ததை தான் nayinar nagendran மீடியாக்களிடம் கூறியதாக கமலாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
anbumani மீது பழி சுமத்திய dr.ramadoss. பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகன் anbumaniக்கும் இடையே தொடர்ந்து மோதல் வெடித்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த மாதத்தில் தனது வீட்டில் தனது இருக்கைக்கு அருகில் ஒட்டு கேட்கும் கருவி பொருத்தப்பட்டதாக ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியிட்டிருந்தார் dr.ramadoss. அதையடுத்து அது குறித்து காவல் நிலையத்திலும் சைபர் கிரைமிலும் அவர் புகார் அளித்திருக்கிறார். என்றாலும் அவர்கள் இன்னும் அது குறித்த அறிக்கையை தெரிவிக்கவில்லை. இருப்பினும் அதற்குள்ளாகவே தனது மகன் anbumaniதான் ஒட்டு கேட்கும் கருவியை பொருத்தியது போலவும் உலகிலேயே தந்தையை வேவு பார்த்த ஒரே மகன் anbumaniதான் என்றும் இன்றைய தினம் ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார் dr.ramadoss.
அது மட்டுமின்றி சமீபத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்த பிரதமர் modi தந்தையை மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது என்று கூறியிருந்தார் என்ற கருத்தையும் மேற்கோள் காட்டியுள்ளார் ராமதாஸ். என்றாலும் சைபர் கிரைம் அதிகாரிகள் அந்த ஒட்டு கேட்கும் கருவி குறித்த அறிக்கையை வெளியிடுவதற்கு முன்பு anbumani மீது dr.ramadoss பழி சுமத்தியிருப்பது விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது.